ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை பாடுவோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலுயா பாடுவோம். அல்லேலுயா, தோல்வி இல்லை, அல்லேலுயா, வெற்றி உண்டு. அல்லேலுயா, தோல்வி இல்லை, அல்லேலுயா, வெற்றி உண்டு. எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கின்றார். எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கின்றார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? இந்த உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வேன். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலுயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலுயா பாடுவோம். அல்லேலூயா. இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். தேவ பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஜெயம் பெற்றவர்களாய் வெற்றி நிறைந்தவர்களாய் வாழ்வதையே உம்முடைய எண்ணமாக வைத்திருக்கிறீர் அப்பா. ஜெயம் கொள்ளுகிறவர்களுக்கு நீர் வைத்துள்ள நித்திய ராஜ்யத்திலேயே வைத்துள்ள அநேக ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த பூமியிலையும் எங்கள் ஒவ்வொரு பாதைகளிலேயும் ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு கொடானு கொடி நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதிப்பீராக, எங்களோடு பேசுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். நாம் யார் என்கிற தலைப்பில் நாம் வசனங்களை ஒவ்வொரு நாளும் தியானித்து வருகிறோம். இன்று விசேஷித்த போர் ஆயுதங்களை உடையவர்கள் என்கிற தலைப்பில் நாம் தேவ செய்தியை பார்க்க போகிறோம்.
இதற்கு ஆதாரமாக சில வசனங்களை பார்க்கலாம். 2 கொரிந்தியர் 10:4-5. எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலனுள்ளதாய் இருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மன மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணங்களையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். இந்த வேத பகுதியில நாம் வாசிக்கும் போது நமது போராயுதங்கள் அல்ல மாம்சத்துக்குரிய போராயுதங்கள் என்று சொல்லும்போது கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்பது போல பழிக்கு பழி வாங்குகிற சுபாவங்கள், மாம்சத்துக்கு உரியவைகள், மாம்சத்துக்கு ஏற்றவைகள் என்று சொல்லும்போது நேசிக்கிறவர்களை நேசிப்பதோ, சிநேகிக்கிறவர்களை சிநேகிப்பதோ, வெறுப்பவர்களை வெறுப்பதும், கடன் எனக்கு கொடுத்த தொகை வந்துவிடும் என்று சொல்லி கடன் கொடுப்பதும் மாம்சத்துக்கு ஏற்றவைகள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் இராமல். ஏன்னா அந்த கடைசி கொடிய காலத்துல சில இடங்களில் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாய் காணப்படுகிற போர்கள் காணப்படுவது இல்லை. கண்கள் காணாத அநேக தீய கிரியைகள் நம்மை குழப்புவதற்கு ஏதுவான, எதன் மூலம் இந்த போராட்டம் என்பது அறிய முடியாத பல காரியங்களுக்கு நடுவில் நாம் நிறுத்தப்பட்டிருக்கிறது நிமித்தமாக நமக்கு தேவை என்ன? நம்முடைய போராயுதம் அரண்களை நிர்மூலமாக்குவதற்குரிய தேவ பலனுள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எரிகோ கோட்டையை தகர்த்தது, யோர்தானை பிளந்தது, சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தது. இது எல்லாமே அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு உரிய தேவ பலன் உள்ளவைகள். துதிக்கும் போது சத்துருக்கள் ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொண்டது, வெட்டி சரித்தது, இதெல்லாம் அரண்களை நிர்மூலமாக்கக்கூடிய தேவ பலன் உள்ளவைகள். இவைகள் மூலம் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படிய சிறைப்படுத்துவர்களாய் இருக்கிறோம். ஒருவேளை நமது குடும்பத்தின் ரட்சிப்புக்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம். நம்ம இருக்கிற வட்டாரத்தில் உள்ள பிள்ளைகள் மனம் திரும்புவதற்கு ஏதுவாக நாம் ஜெபித்து கொண்டு இருக்கிறவர்களாக காணப்படலாம். இது நமக்குள்ளேயும் விடுதலை கொடுத்து நாம் யாருக்கெல்லாம் ஜெபிக்கிறோமோ, எவர்களுடைய ரட்சிப்புக்காக, மனம் மாறுதலுக்காக, சீர்பொருந்தின ஒரு வாழ்க்கைக்காக ஜெபிக்கிறோமோ அவர்களுக்கும் ஜெயத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். எல்லா தர்க்கங்களையும் நாங்கள் ஜெயிக்கிறோம்.
தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்குகிறோம். எந்த எண்ணத்தையும் ஆண்டவராகிய கர்த்தருக்கு கீழாக சிறைப்படுத்துகிறோம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்படி வல்லமையுள்ள தேவ பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம். நமது போராயுதங்கள் இத்தகையது. கண்கள் நாள்தோறும் நமக்கு திறக்கப்படும் போது நாம் வல்லமையுள்ள கருவிகளாய் தேவனுடைய கரத்திலே பயன்படுத்தப்படுகிறோம். நாமே வெற்றி சிறக்கிறோம் தேவனுடைய வார்த்தைகளின் மூலமாக. ஏசாயா 59:19 கடைசி பகுதி, வெள்ளம் போல சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். ஆவியானவரே இறங்கி யுத்தம் செய்வார். ஒருவேளை நாம் பலவீனமாய் இருக்கலாம், உறங்கிக் கொண்டு இருக்கலாம், தூங்கிக் கொண்டு இருக்கலாம். நமக்குள்ள இருக்கிற ஆவியானவரோடு இணைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்குமானா அவரே யுத்தம் செய்வார். நமக்காக யுத்தம் செய்து நமக்கு ஜெயக்கொடியை நாட்டி நாம் விடாய்த்து போன பலவீனம் அடைந்த ஒருவேளை சரீர டயர்ட்னஸ் நம்ம உறங்கிக் கொண்டிருந்த நமக்காக நாம் அறியாதபடியே நமக்குள்ளிருந்து பரிந்து பேசி ஜெயக்கொடியை நாட்டுவார். இதை பார்க்கும்போது சத்துருக்கள் நடு நடுங்கி போவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யாத்திராகமம் 14:8-14 கூட நாம வாசிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தையை நம்பி அன்னன்னைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கிறார், ஆலோசனை கொடுக்கிறார். இன்னைக்கு நீ அமர்ந்து இரு, இன்னைக்கு நின்று கொண்டு இரு, நீ சகித்து இரு, பொறுத்து இரு என்று சொல்லுகிறார். அதுதான் நம்முடைய, நாம் அதற்கு கீழ்ப்படியும் போது அவைகளே நமது ஆயுதங்களாக மாறிவிடுகிறது, போர் ஆயுதங்களாக மாறிவிடுகிறது. கர்த்தர் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார். அவன் இஸ்ரவேல் புத்திரரை பின்தொடர்ந்தான். இதை பார்க்கும்போது இன்னைக்கு எத்தனை விதமான மனிதர்கள் நாம கூட நினைச்சு பார்ப்போம். எத்தனையோ விதத்துல நம்மோடு தேவன் இருக்கிறதை உறுதிப்படுத்தினாலும் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமான தடைகளை கர்த்தரே உடைத்து நம்மை சாட்சியாக நிறுத்தினாலும் ஏன் இந்த பார்வோன் பின்தொடர்ந்து வருகிறான் என்று நாம் நினைக்கலாம். கர்த்தர் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினதுனால தான் அவன் பின்தொடர்ந்தான். இஸ்ரவேல் புத்திரரோ பலத்த கரத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் வழி நடத்தப்படுகிற வல்ல தேவனோடு அவர்களுடைய பிரயாணங்களை தொடருகிறார்கள். எகிப்தியர் பார்வோனுடைய சகல குதிரைகளோடும் ரதங்களோடும் அவனுடைய குதிரை வீரரோடும் சேனைகளோடும் அவர்களை தொடர்ந்து போகிறார்கள். கர்த்தருடைய புயம் இஸ்ரவேல் ஜனங்களோட, எகிப்தியருக்கோ அவர்கள் சம்பாதித்து சேர்த்து வைத்து அவர்களுக்கு எதெல்லாம் பெரிதாய் நினைத்தார்களோ அது அவர்களுடைய பலனாய் அவர்கள் தொடர்ந்து போய் பாளையம் இறங்கி இருக்கிற அவர்களை கிட்டினார்கள். 10ஆம் வசனம் சொல்லுகிறது, பார்வோன் சமீபித்து வரும்போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், முறுமுறுத்தார்கள். மோசேயை நோக்கி கேட்கிறாங்க, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றா வனாந்திரத்தில் சாகும்படி எங்களை கொண்டு வந்தீர்? நீர் எங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதினால் எங்களுக்கு இப்படி செய்தது என்ன? அங்கேயே நாங்க வேலை செஞ்சுட்டு அங்கேயே கழுத்து மேல நுகத்தை வைத்து சத்துரு அழுத்த அழுத்த அதே வேலை சுமை, அதே சத்துருவின் போராட்டங்கள், அதே விதமான ப்ரெஷர்ஸ், அதே விதமான வியாதி, அதுலேயே நாங்கள் வாழ்ந்து அன்னன்னைக்கு மாத்திரை மருந்துகளை போட்டு ஏதோ இருந்திருப்போமே, எங்களை எதற்காக எடுத்துக்கொண்டு இந்த இடத்துல வந்தாய் என்று சொல்லி மோசேக்கு விரோதமாய் முணுமுணுத்தது போல இன்றைக்கு விசுவாச வாழ்க்கையை சொல்லிக் கொடுத்த பெற்றோருக்கு விரோதமாக பிள்ளைகள் முணுமுணுக்கிறதும், ஆவிக்குரிய பெற்றோருக்கு விரோதமாக விசுவாச பிள்ளைகள் முறுமுறுக்கிறதும் இந்த உலகத்துல காணப்படுகிறது. கர்த்தர் சொல்லுகிறது என்ன? மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஒரு முறை ஒரு சகோதரிக்கு சுகவீனம், பலவீனம். அதனால் ஒரு குறிப்பிட்ட நாள் சத்துருவின் போராட்டம் மிகவும் கட்டவிழ்க்கப்பட்ட நாள். அந்த நாளிலே வந்து அவர்கள் அந்த இருளின் கிரியைகளால் அலைக்கழிக்கப்பட்டார்கள். ஆனால் எப்பொழுதும் ஊழியர்காரர்கள்ட்ட சொல்லும்போது ஒரே வித ரிசல்ட் தானே சொல்கிறாங்க, ஒரே வித காரியம். இன்னைக்கு நீ அமைதியா இரு, கோபப்படாத, சாந்தமாயிரு, வேத வசனங்களோடு இரு, தெய்வ பாதத்திலே இரு, பொறுமையோடு இரு, இதையே சொல்றாங்களே என்று சொல்லி அன்னைக்கு அவர்கள் அதை கேட்பதற்கு விருப்பம் இல்லாம, அல்லது சூழ்நிலை கூட பகிர்ந்து கொள்ளாம, குடும்பத்துல வந்த குழப்பத்துல சரியான அளவு நல்லா சண்டை போட்டுட்டாங்க. அதற்கு பிறகு அந்த குறிப்பிட்ட நாள் அவர்களுக்கு எதிரான எழுதின எதிராய் அனுப்பப்பட்ட ஆயுதங்களுக்கு பலியாகி, அப்ப கூட அந்த தேவ ஊழியர்களிடத்துல இது சொல்லக்கூடாது, இந்த ஊழியக்காரங்க கிட்ட சொல்லக்கூடாது, நாம் மாம்சத்துல செயல்படுவோம் என்று சொல்லி மருத்துவமனைக்கு வரைக்கும் போயிட்டு டார்ச்சர் படுத்தப்பட்டு கொண்டே போயிட்டாங்க. ஆனா அங்க போய் கிட்ட போன பிறகு அந்த மெடிசின்ஸ் எடுக்க முடியாத ஒரு நிலைமை. அந்த நேரத்துல கதறி அழுது ஜெபித்து சுகம் பெற்றவர்களாய் வீட்டுக்கு கடந்து வந்து, அதற்கு பிறகு 2 நாள் கழித்து அதை டெஸ்ட் எடுக்கும்போது நார்மல் என்று சொல்லி வர கர்த்தர் உதவி செய்தார். இன்னைக்கு நிக்கிறதுக்கு பிடிக்கல, அமர்றதுக்கு பிடிக்கல, வேகமாய் ஓடுவோம் என்று சொல்லி குதிரைகளின் மீது ரதங்களின் மீது ஏறி நம்ம போனோம்னா வெட்கமடைவோம் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தையை நம்பி அமர்ந்து இருப்பது, சகித்து இருப்பது, பொறுத்து இருப்பது, இது நமது போராயுதம். இந்த ஆயுதத்தை தரித்து கொண்டு இருக்கிறோமா? நெகேமியா 2:11-18 இதுல பார்க்கிறோம். ஞானமாய் செயல்பட்ட காரியம் நெகேமியாவின் போராயுதம், நெகேமியாவின் மன உறுதி, விசுவாசம் பெரிய மாறுதலை அந்த இடத்திலே கொண்டு வந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் வாசிக்கலாம். நான் எருசலேமுக்கு வந்து அங்கே 3 நாள் இருந்த பின்பு நான் சில மனுஷரை கூட்டிக் கொண்டு ராத்திரியிலே எழுந்து நகர சோதனை செய்தேன். ஆனாலும் எருசலேமுக்காக செய்யும்படி என் தேவன் என் மனதில் வைத்ததை நான் ஒருவருக்கும் அறிவிக்கவில்லை. நான் ஏறிப்போன மிருகமே அல்லாமல் வேறொரு மிருகமும் என்னோடு இருந்ததில்லை. இது சைலண்டா நடக்கிற ஒரு காரியம். ஆவியானவர் கொடுக்கிற ஆலோசனைக்கு நெகேமியா ஆரம்பத்தில் இருந்தே ஆவியானவர் கொடுத்த பாரம், ஆவியானவர் மூலம் உபவாசம், ஆவியானவர் மூலமாக பாவ அறிக்கை, ஆவியானவருடைய உந்துதலினால வேலைக்கு ராஜ அரண்மனைக்கு வேலைக்கு கடந்து போன காரியம், ஆவியானவருடைய உந்துதலினாலேயே ராஜாவுக்கு தன் இருதயத்தை வெளிப்படுத்தினது, பரிசுத்த ஆவியானவர் மூலமாகவே நடத்தப்பட்டு கொண்டு வருகிற காரியம். இந்த இடத்திலையும் ஆவியானவர் தன் இருதயத்திலே வைத்ததை ஒருவருக்கும் சொல்லாதபடி, எருசலேமுக்காக செய்யும்படி தேவன் சொன்னதை சொல்லாதபடி செயல்பட்டார் என்று பார்க்கிறோம். 13ஆம் வசனம், நான் அன்று ராத்திரி பள்ளத்தாக்கின் வாசல் வழியாய் புறப்பட்டு வலு சர்ப்ப துறவை கடந்து குப்பை மேட்டு வாசலுக்கு வந்து எருசலேமில் இடிந்து போன அலங்கத்தையும் அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்ட அதன் வாசல்களையும் பார்வையிட்டேன். அப்போ யாருமே அங்க ஜாயின் ஆகல, தனிமையிலே நெகேமியா போகிறார். அவ்விடத்தை விட்டு ஊருணி வாசலண்டைக்கும் ராஜாவின் குளத்தண்டைக்கும் போனேன். நான் ஏறியிருந்த மிருகம் அங்கே நடந்து போகிறதுக்கு வழி இல்லாதிருந்தது. அன்று ராத்திரியிலேயே நான் ஆச்சரமாய் போய் அலங்கத்தை பார்வையிட்டு திரும்பி பள்ளத்தாக்கின் வாசல் வழியாய் வந்துவிட்டேன். நான் போனதும் செய்ததும் அதிகாரிகள் ஒருவருக்கும் தெரியாது. அதுவரையிலும் யூதருக்காகிலும் பெரியவர்கள் ஆசாரியர்கள் பெரியவர்கள் அதிகாரிகளுக்காகிலும் வேலை செய்கிற மற்ற ஒருவருக்காகிலும் ஒன்றும் நான் அறிவிக்கவில்லை. போய் கன்ஃபார்ம் பண்ணிக்கொண்டு அதை பார்த்து அதற்குரிய ஒரு அபிஷேகத்தையும் பாரத்தையும் பெற்றவராய் திரும்பி வந்து செயல்படும் வரைக்கும் நெகேமியா ஞானத்தோடு செயல்படுகிறார்.
அதனால தான் நாம கூட ஜெபிக்கிற நேரங்கள்ல என்ன செய்கிறோம்? தேவன் கொடுக்கிற பாரம், தேவன் நம் உள்ளத்தை நிரப்புகிற அந்த ஜெபாவி, விண்ணப்பத்தின் ஆவி, மன்றாட்டின் ஆவி, கிருபையின் ஆவி, இவைகளால் நிரப்பப்படும் மட்டும் கர்த்தருக்கு காத்திருக்கிறோம். பாடல்களை பாடி நாம் காத்திருக்கிறோம். பாவ அறிக்கை செய்து காத்திருக்கிறோம். தேவ ஆவியானவர் எந்த செகண்ட் நமக்குள்ளாக அதை முழுமையாய் நாம் தனியாகவோ குடும்பமாகவோ குழுவாகவோ சபையாகவோ உணர்கிறோமோ, அதற்கு பிறகு நாம் என்ன செய்கிறோம்? செயல்பட ஆரம்பிக்கிறோம். என் வசனம் சொல்லுகிறது, எருசலேம் பாழாயிருக்கிறதையும் அதின் வாசல்கள் அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறதையும் நாம் இருக்கிற சிறுமையையும் பார்க்கிறீர்களே, நாம் இனி நிந்தைக்குள்ளாய் இராதபடி எருசலேமின் அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி, என் தேவனுடைய கரம் என் மேல் நன்மையாய் இருக்கிறதையும் ராஜா என்னோடு சொன்ன வார்த்தைகளையும் அவர்களுக்கு அறிவித்தேன். அப்பொழுது அவர்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். இப்ப தனிப்பட்ட ஒரு மனிதன், ஒரு மனுஷி கர்த்தரோடு இணைந்து கர்த்தர் பாதத்திலே அமர்ந்து குறிப்பிட்ட தரிசனத்தை பெற்றுக்கொண்டு குறிப்பிட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டு கடந்து வந்து செயல்படுத்தினால் ஒழிய அந்த ஜெயமுள்ள காரியத்திற்கு மனுஷர்கள் தங்களை ஒப்பு கொடுக்க மாட்டாங்க. அதுவரைக்கும் அவர்களுக்கு ஒன்றுமே புரியாது நமது செயல்கள். ஆனா நெகேமியா அருமையாய் செயல்பட்டார். அது நிமித்தம் நாங்க வருகிறோம், எழுந்து கட்டுவோம் உம்மோடு இணைந்து என்று தோள் கொடுக்க அநேகரை தேவன் எழுப்பினாராம். அதன் மூலம்தான் பெரிய ஒரு காரியத்தை குறிப்பிட்ட 52 நாளிலே நெகேமியா செய்து முடித்தார். அவரோடு ஜனங்கள் இணைந்து செயல்பட்டாங்க, முடித்தாங்க. இன்றைக்கு கூட அப்படிப்பட்ட ஒரு தனிப்பட்ட வெளிப்படுத்துதலோ அதை குறித்து டிஸ்கஸ் பண்ணுகிற ஒரு நேரமும், யாரிடத்துல அதை எந்த நேரத்தில் சொல்ல வேண்டும், அந்த நேரம் அந்த செவிகள் திறக்கப்பட்டு, கேட்கிற செவிகள் திறக்கப்பட்டு, இருதயம் திறக்கப்பட்டு நல்லா உற்று நோக்குகிற அந்த தன்மை வந்து விட்டார். அந்த நேரத்துல அந்த குடும்பத்திலே ஜெயம், சபையிலே ஜெயம், தொழிலிலே ஜெயம், தொழில் பிசினஸ்லே ஒரு ஜெயம். நம்முடைய வாழ்க்கையில தேவன் எவ்வளவு காரியத்தை ஒவ்வொரு சூழ்நிலைகள் வழியாக வேத வசனத்தின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். துரைத்தனங்கள், அதிகாரங்கள், பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகள், வானமண்டலத்தின் சேனைகள் எல்லாத்தையும் ஜெயிக்கணும்னா சர்வாயுதத்தை தரித்துக்கொள்.
சர்வ அங்கமும் அந்த போர் ஆயுதங்களால் தரிப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். எப்போதும் தரிப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். மணவாளன் இயேசுவை தரிசிக்க மணவாட்டியாக முன்குறிக்கப்பட்ட பிள்ளை கற்புள்ள கன்னிகை என்பது நமது நெற்றியிலே பொறிக்கப்பட்டு இருக்க வேண்டும். ஆவியானவருடைய முத்திரை மீட்பின் நாளுக்காக அது தரிப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும், தரிக்கப்பட்டிருக்க வேண்டும். இன்றைக்கு இப்படிப்பட்ட ஆயத்தத்தை உடையவர்களாக நாம் ஜீவிக்கும் போது நிச்சயமாக இந்த போராயுதங்களை தரித்து கொண்ட நாம் வெட்கப்பட்டு போவதே இல்லை. கண்கள் காணாத தீய கிரியைகள் நடுவிலேயும் நாம் ஜெயம் பெற்றவர்களாக இருப்போம். கண்கள் காண்கிற போராட்டங்களை நமக்கு எதிராக சன்பல்லாத் தொபியா போல சிலரை ஆண்டவர் ஒருவேளை அனுமதித்திருந்தாலும் அவர்கள் நடுவிலையும் ஜெயம் பெற்றவர்களாக நாம் இருப்போம். அருமையாய் கட்டி முடிக்கப்பட வேண்டிய காரியங்கள் கட்டி முடிக்கப்படும். இந்த உபவாச நாட்களில் அந்த நம்பிக்கையோடு ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனை, இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. என்னையும் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் பிள்ளைகளுடைய குடும்பங்களையும் விடுவிப்பீராக. ஆண்டவரை, விசேஷித்த போர் ஆயுதங்கள் தரித்தவர்களாய் நாங்கள் இன்று ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவரை டீல் பண்ணி அவைகளை ஆண்டவரை சந்தித்து எதிர்த்து நின்று மேற்கொண்டு ஜெயம் பெற கர்த்தர் நடத்துவீராக. விசேஷித்த ஞானம் நெகேமியாவை போல, விசேஷித்த காத்திருக்குதல் நெகேமியாவை போல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியத்திற்கு கடந்து வரும் முன்பு அவர் 40 நாட்கள் ஆயத்தப்படுத்தி கொண்டாரே, அதை போன்ற ஒரு பெரிய பிரதிஷ்டை உன்னத நோக்கத்தோடு வேத வசனங்களின் அடிப்படையிலே யுத்தத்தை ஜெயித்து முன்னேறி செல்ல எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். கரம் பிடித்து நடத்தும், ஜெயத்தை சுதந்தரிக்க எங்களை வழி நடத்துவீராக. எங்கள் எதிரிகள் பெருக பெருக கர்த்தர் மேய்ப்பராயிருந்து நடத்துவிப்பதிலே நாங்கள் எங்களை பிணைத்து கொண்டு அமைதி காக்க உதவி செய்வீராக. துதிக்க உதவி செய்வீராக. ஸ்தோத்திரிக்க உதவி செய்வீராக. தூர பார்வையை கொடுத்து எங்களை ஓட பண்ணுவீராக. இந்த கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள் அந்த ஜெயத்தின் அபிஷேகம், இந்த வார்த்தைகளில் இருந்த ஒவ்வொரு அபிஷேகமும் அக்கினியும் இறங்கட்டும். உம்முடைய பிள்ளைகள் விடுவிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். உம்முடைய பிள்ளைகளை வல்ல சாட்சிகளாய் நிறுத்தும், ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.